ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா காலையிலேயே நீ வாழைக்காயெல்லாம் அறுத்து போட்டு வச்சுருக்க, என்ன பிளான் அப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு காளான் வச்சு காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. காளான் அப்படின்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு மோர் குழம்புல வேறொரு வகைங்க. நாங்கள் காளையன் குழம்பு கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னப்பா காளான் குழம்பு அப்படிங்கிறீங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல், பெப்பர், பச்சை மிளகா, உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் சீரகம், அதே மாதிரி வெங்காயம், இதை சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் கூட சேனக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, வாழைக்காவும் சேனக்கிழங்குமே கட் பண்ணி போட்டு மஞ்சப்பொடி போட்டு வேக வைப்பாங்க. என்கிட்ட சேனக்கிழங்கு இல்லை, அதனால் வாழைக்காய் மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். இந்த வாழைக்காய் வெந்த உடனே நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறணுங்க. அந்த பச்சை மணமெல்லாம் நல்லா போகணுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதுக்கு மறக்காமல் பெப்பர் சேர்த்துருங்க. பெப்பர் தான் இதுக்கு ஹைலைட்டே கொடுக்குங்க. வாசம் இப்போ வேகும் போதே சும்மா கமகமன்னு இருக்குங்க. இதுக்கு நம்ம கடுகு வந்து தாளித்து தான் ஊற்றணும். அதனால தான் ஃபஸ்ட்டு நான் தாளிக்கலை. வாழைக்காய் வெந்த பிறகு தான் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தா அதை வந்து அதில் ஊற்றணுங்க. என் பையன் வந்திருக்கான், கடுகு தாளிக்க கருவேப்பிலை எடுத்துகிட்டு வாடான்னு சொன்னேன், போய் எடுத்துகிட்டு வந்தான். எவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பாருங்கள், கரெக்டாக அந்த குழம்புக்கு தகுந்த மாதிரி. அப்படிதாங்க நான் ஒரு குட்டி கறிவேப்பிலை வந்து வச்சுருக்கேன். கறியாப்பிலை அப்படின்னா கருவேப்பிலை. கேரளாவில் வந்து கருவேப்பிலைக்கு வந்து கரியாப்பிலா அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லாட்டி வேப்பிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வேப்பிலைன்னு சொன்னால் நம்ம வேப்ப மரத்தோட இலைன்னு நினைப்போம். அதே மாதிரி கருவேப்பிலைன்னு தான் சொல்லுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் மொழிக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் வரும் இல்லையா? அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் அந்த மசாலா போட்டதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லாவேவும் கொதித்து வெந்துருச்சுங்க. அந்த ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாடன் தயிர் வாங்கி வச்சுருக்கோம். நாடன் தயிர் அப்படின்னா நாட்டு தயிர், வீடுகள்லேருந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த தயிர் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அதை வந்து அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணக்கூடாது. ஏன்னா தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மோர் குழம்பு, அதாவது காளான் அப்படின்னு சொன்னால் குழம்பு வந்து கொதிக்கக்கூடாது. அதுக்கு கடுகுளுந்தம் பருப்பு, கொஞ்சம் போல் வெந்தயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கிறேன். மிளகா காஞ்சல் வத்த மிளகா இருந்தால் அதையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. ஆனால் சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்பு வச்சு சாப்பிட்ருப்பீங்க, அதுலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லணும், இதை சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சுங்க. அப்பாடா, ஒரு வழியாக காலையில் சமையல் வேலை முடிச்சிட்டேங்க. காலையிலேயே பசங்களுக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால சாதம் அந்த மாதிரி விஷயமெல்லாம் காலையிலேயே பண்ணிடுவேன். டிஃபனும் பண்ணிடணுங்க. எனக்கு அதுக்கப்புறம் சாயங்காலம் வரைக்குமே சமைக்கிற வேலை இல்லை, அதுலேருந்து தப்பிச்சேனே. அப்போ தான் நான் தோட்டத்தில் போய் என்னோடய தோட்டத்து வேலையெல்லாம் நான் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் பார்சல் பண்ணி கொடுத்துட்டு அவங்களையும் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு நானும் என் வீட்டுக்கார் கூட கடைக்கு போயிருந்தேங்க. எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதுக்கு போயிருந்தேன். போய் கொஞ்ச நேரம் அவர் கூட உட்காந்து கடையில் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். நம்ம வீடியோவும் அடிக்கடி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கடை வைக்கிறதுக்கான காரணங்கள் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கமெண்டெல்லாம் நாங்கள் படிச்சுட்டே இருந்தேன். கமெண்ட்டும் போட்டேன். என்னது, நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து படிச்சுட்டும் இருந்தாங்க. இதுதான் நம்மளுடைய குட்டி கடைங்க. இது ரோடு, இது நம்ம கடை. கடையை ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்னப்பா நீ சோப் ஆயில் செய்கிற, அது செய்கிற, எல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொன்னால் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு நினைப்பீங்களா? நினைக்காதீங்க, கூடிய சீக்கிரமே ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன். வரும்போது மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இனி மீன் குழம்பு தான் வைக்கணுங்க.
என்னப்பா மீன் குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்து பக்கம் கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வீட்டில் வந்துட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடியே சரி தோட்டத்தையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். மீன் குழம்பெல்லாம் நான் உங்களை வச்சு காமிச்சிருக்கேன், அதனால இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி எடுக்க வேணாம் அப்படின்னு தோணுச்சு. சரி அப்படின்னு தான் தோட்டத்துக்கு வந்திருக்கேங்க. இது நம்ம மஞ்சள் கிழங்கு நட்டிருக்கோம், இஞ்சி மஞ்சள் இதெல்லாம் நட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அது எல்லாமே களை ஏறி போச்சுங்க. மழை வெறிக்க விட்டி தான் இனி போய் எல்லாமே க்ளீன் பண்ணணும். அந்த வாழையில வந்து கீழே ஒடிஞ்சு ஒடிஞ்சு கிடக்குதுங்க. அது காற்றடிக்குதா, அதனால நல்லா காற்று மழையில் இதெல்லாம் சேதமடையிறது சகஜம்தான். ஆனால் தாரை வந்து நாங்கள் வெட்டலை, அங்கே கிடந்தாலுமே அது முத்தின பிறகு வெட்டிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோங்க. சரி, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க உங்கள் தோட்டத்தில் உள்ள அருவியை காமிங்க அப்படின்னு. அருவி பக்கத்தில் போய் எடுக்கலைங்க, கொஞ்சம் தூரமாக தானே தான் எடுக்கிறேன். மழை நல்லா பெய்யறனால தண்ணியுமே கொஞ்சம் அதிகமாக தாங்க வருது. இது நம்ம தோட்டத்து கொடம்புளி மரங்க. இதில் தான் நம்ம குழம்பு வைக்கிற அந்த புளி இருக்கும் பார்த்தீங்களா, அது உண்டாகும். அடுத்த வருஷம் காய்க்கும் போது கண்டிப்பாக உங்ககிட்ட காமிக்கிறேங்க. நல்லாவே தண்ணியெல்லாம் போகுதுங்க. மரம் மட்டம் கல் எல்லாமே அடிச்சுட்டே வருதுங்க. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. மழை வர்றப்ப தண்ணி அதிகமாகும், மழை குறைஞ்சிருச்சுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாயிருங்க. இருந்தாலுமே இந்த வாய்க்கால தண்ணி வரும். கரெக்டாக மே மாதம், ஏப்ரல் மேயில் மட்டும்தான் தண்ணி வத்துறதா இருக்கும். மற்றபடி இடையில ஒரு மழை கிடைச்சாலே தண்ணி வற்றாமல் இந்த வாய்க்கால தண்ணி வந்துட்டே தாங்க இருக்கும். இனி திரும்பி வேற போய் மாட்டுக்கு புல்லள்ளி வேற போடணுங்க. கொஞ்சம் மாட்டுக்கு புல்லும் அறுத்தாச்சுங்க. அதான் இந்த இடமெல்லாம் அப்படி இருக்குது. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க அட்டைப்பூச்சி இருக்குமா அப்படின்னு. மழை தானுங்க, மழையில் வந்து அட்டைப்பூச்சி இருக்கிறது சகஜம். ஆனால் நம்ம ஏரியாவில் வந்து அவ்வளோவா அட்டைப்பூச்சி இல்லைங்க, அதெல்லாம் பயமே இல்லை. இனி மாட்டுக்கு புல்லும் அள்ளி போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகணுங்க. வீட்டில் போய் தான் இனி சமைக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நைட்டுக்கு வந்துட்டு சாதமும் அதே மாதிரி நம்ம காலையில் வச்சோம் பார்த்தீங்களா காளான், மோர் காளான் அப்படின்னு சொல்கிற குழம்பு, அது எல்லாமே இருக்குது. மீனையும் கொஞ்சம் கிரேவியாக வச்சுட்டு இன்றைக்கி சமையலை சிம்பிளாக முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். என்றைக்கு நம்ம சிம்பிளாக முடிக்கணும்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குமோ என்னமோ தோணுதுங்க. மீன் வந்து கிரேவியாக வச்சாச்சு, ரொம்ப குழம்பு வைக்காமல். ஏன்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஏற்கனவே குழம்பா இருக்கா, அதனால மீன் கிரேவி மாதிரி வச்சாச்சுங்க. இதுனா தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தி மீன் வந்து வறுவலுங்க. இன்றைக்கி செமையான சாப்பாடுங்க. சுட சுட ரைஸு, காளான், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு துவரன், மத்தி மீன் வறுவல், மீன் கிரேவி வச்சு மீன் அயலை மீன் கிரேவி, இதுதான் வச்சு சாப்பிட போகிறேங்க. என்னங்க நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.